அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மனிதன் அவன் விண்வெளி ஆற்றலை எடுத்துக்கொண்டு எப்படி வாழ்வது? பல கோடி ஆண்டுகளாக இந்த பரிணாம அறிவியல் நாகரிகம், எவல்யூஷன் சிவிலைசேஷன், எவல்யூஷன் சிவிலைசேஷன்னா என்ன? அது எப்படி அது சித்தர்களோடு பொருந்துகிறது? எப்படி சித்தர்கள் மட்டும் இதை கற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் இயற்கையோடு நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொண்டதனால் சித்தர்களுக்கு மட்டும் இது கைவந்த கலையாக இருந்தது. அவர்கள்தான் அட்டாங்க யோகம் என்று சொன்னார்கள், அட்டமா சித்துக்கள் என்று சொன்னார்கள். அனிமா, லகிமா, மகிமா, பிராத்தி, பிரகாமயம், ஈசத்துவம், வசித்துவம் என்றெல்லாம் சொன்னார்கள். இது எப்படி இவர்களுக்கு மட்டும் தெரிந்தது? ஏன் மற்ற நாடுகளுக்கு இல்லை? ஏனென்று சொன்னால் இவர்கள் பல லட்சம் ஆண்டுகளாக இந்த ஒரு பதமான இதமான பூமி சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக குமரிக்கண்டம் தொடங்கி இருக்கிறது. இப்போ கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் கொடிலம் குகை வரலாறு என்று போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். கொடிலம் குகை வரலாறு திருவள்ளூர் மாவட்டத்தில். அந்த குகையை பற்றி பேசுகின்ற பொழுது வெளிநாட்டவர் வந்து பார்த்துவிட்டு கற்கால மனிதர்கள் இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் பதிவு செய்தீர்கள். இன்னும் அது வந்து தமிழ்நாடு தொல்லியல் இருக்கிறது, இன்னைக்கு போய் பார்க்கலாம். அது ஒரு 15 லட்சம் ஆண்டுகளுக்கு வரை அது போகிறது. ஹோமோ சபியன் ஆரம்ப கட்ட மனிதனுக்கு கொஞ்சம் சற்று மூத்த ஒரு இனம் வரைக்கும் போகிறது. அப்போ இப்படித்தான் படிப்படியாக இருந்திருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இங்கே பல லட்சம் ஆண்டுகளாக மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த மனிதர்கள் தான் நிலப்பரப்போடு சேர்ந்திருக்கின்ற பொழுது நமக்கு குமரி கடலில் மூழ்கிய சுனாமியில், கடுமையான சுனாமியில் மூழ்கி போய்விட்டது. இலக்கியத்தில் பதிவு இருக்கிறது. இலக்கியத்தை இரண்டாவது சான்றாக வைத்துக் கொள்ளலாம். அதே போல பூம்புகாரும் கடலில் மூழ்கிவிட்டது, அதுவும் இலக்கிய சான்றாக வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது கூட பூம்புகாரை ஆய்வு செய்து அதில் மனிதன் கட்டி வைத்த கட்டடம் இருக்கிறதாக அறிவியல் தரவுகள் சொல்லுகின்றன. இறங்கி ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஏறத்தாழ அது 15,000 ஆண்டுகளுக்கு முன்னால் போகிறது என்று சொல்கிறார்கள். அப்ப நமக்கு ஏறத்தாழ 15 லட்சம் ஆண்டுகளாக நாம் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது மிகப்பெரிய கண்டம். இது பூமி அவ்வப்பொழுது அதுக்கு ஒரு பரிணாமம் இருக்கிறது. 24 டிகிரி சாயும், இந்த பக்கம் 24 டிகிரி சாயும். இதெல்லாம் 24,000 ஆண்டுகள், 48,000 ஆண்டுகள், 98,000 ஆண்டுகள் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. 1,00,000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தன்னைத்தானே குலுக்கி கொண்டும் என்று சொல்வார்கள். ஒரு வினாடி குலுங்கினா போதும், அப்படியெல்லாம் குலுங்கும். அது அதிருதல் சாய்தல் சொல்லுவாங்க. அதிருதல் சாய்தல். ஒரு விசித்திரமான கோள அமைப்பில் தான் இந்த பூமி சுற்றி கொண்டிருக்கிறது. சுற்றுது என்று சொன்னாலே ஏதோ நேரடியாக இப்படி வட்டமாக சுற்று அப்படிலாம் அர்த்தம் அல்ல. ஒவ்வொரு கோள்களும் ஒரு புள்ளியிலிருந்து பார்த்தால் ஒன்று 5 டிகிரி கோணத்தில் சுற்றும், ஒன்று 15 டிகிரி கோணத்தில் சுற்றும், ஒருத்தர் 30 டிகிரி கோணத்தில் சுற்றும். இப்படியெல்லாம் நிலாவுக்கும் பூமிக்கும் இப்படித்தான். இப்படித்தான் வளர்புறை, தேய்பிறை, அப்புறம் வந்து சந்திரன் மறைவு, அப்புறம் இப்படியெல்லாம் வருது. சந்திரன் மறைவு அப்படி தான் வருது. அப்புறம் அந்த வளர்பிறை தேயெல்லாம் அந்த அந்த சாய் கோணத்தில் இருக்கிறதுனால நமக்கு தெரிகிறது. முழு முழு வெளிச்சமும் முழு இருட்டும் படாமல் இருக்கிற தன்மையினால் அப்படி வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாய் கோணத்தில் அடிப்படையாக கொண்டது. இதெல்லாம் நீங்கள் வந்து இயற்பியல் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கூட நீங்கள் தொலைக்காட்சியில் இந்த இதில் சந்திரனை பற்றி பார்த்தீங்கன்னா அனிமேஷன் இருக்கு, நிறைய பேர் செஞ்சு காட்டுறாங்க. ரொம்ப அறிவியல் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. ஆக இப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் மனிதன் இந்த பரிணாமத்தில் இவ்வளவு காலமாகி இருக்கிறது. ஒரு மனிதன் தான் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. தாவரமும் விண்வெளி சக்தியில் தான் வாழ்கிறது. மனிதன் விண்வெளி சக்தியால் வாழ்கிறான். அதனால தான் தாவரம் தன்னை போலவே மனிதனை படைத்து கொடுத்திருக்கிறது. பரிணாமத்தில் அது பல கோடி ஆண்டாக தன்னை மாறி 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 மனிதனாக மாற்றிவிட்டது. இதை உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். ஆக மனிதன்தான் தாவரமாக மாறி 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 இருப்பதற்கு 350 கோடி ஆண்டாச்சு. இப்போ நாம் முழு மனிதனாக மாறி, அதனால தான் இவர்கள் இயற்கையை புரிந்து கொண்டார்கள். இயற்கை புரிந்து கொண்டு இடைஞ்சலாக இருக்கிற சுவையை தடை செய்தார்கள். மனம் ஐந்து என்று சொல்கின்ற பொழுது முதல் 2 நிலை மனதை சரி செய்தார்கள். இதில் இனப்பெருக்கம் செய்தார்கள், குழந்தைகளை வளர்த்தார்கள். பிறகு மூன்றாம் நிலை மனமான உள் தூய்மை மனத்துக்கு போனார்கள். அதற்கு பேர் வானப்பிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய அகத்தூய்மை முறைன்னு பேர். பிறகு அகத்தூய்மை செய்த பிறகு இந்த விண்வெளிக்கு உடலை ஒப்படைக்க வேண்டும், அந்த நிலைக்கு போனார்கள். அது 10 ஆண்டா, 20 ஆண்டா, 50 ஆண்டா, எல்லாமே ஒரு 30 ஆண்டு 40 ஆண்டுக்கு அப்புறம்தான். அதனால முறையாக இந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி மன விரும்பி சாப்பிட்டதெல்லாம் வெளியே இழுத்து பிறகு இயற்கையிடம் தன் உடலை ஒப்படைத்து சென்றார்கள். அதுதான் சித்தர்கள்னு பேரு. கதையில சொல்லக்கூடிய சாமியார்கள் சித்தர்கள் என்பது வேறு, வாழ்வியல் சித்தர்கள் என்பது வாழ்வியல் முறை சித்தர்கள் நமக்கு தேவை. அப்படி பார்க்கின்ற பொழுது திருவள்ளுவர் நமக்கு எப்படியெல்லாம் கண்டுபிடித்து கொடுத்தார்.
திருவள்ளுவர் பரிந்துரைத்த நீர் மருத்துவ முறை, திருவள்ளுவர் பரிந்துரைத்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற தவ மருத்துவ முறை, உற்ற நோய் நோன்றல், உயிருக்கு ஊனுகர் செய்யாமை அற்ற தவத்திற்கு அன்ற முறை, அதற்கு அப்புறம் மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்ற தத்துவமும், அதை எப்படி பசியை முறையாக வெல்லுவது என்பதற்கு மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது, அருந்தியது அற்றது நீர் என்று சொன்னார். அதை கண்டுபிடித்தவர் வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. அவர்தான் நமக்கு கண்டுபிடித்து கொடுத்தார். அப்படி கொடுத்த பொழுதுதான் நமக்கு வெங்கடேசன் யார் என்று நமக்கு புரிய முடிந்தது. இப்படித்தான் பலர் ஆய்வு செய்தார்கள். ஆக அவருடைய தொழில்நுட்ப முறை, அவருடைய அறிவியல் தொகுப்பு, அவருடைய முறை, அவருடைய நோக்கம் எல்லாமே மனித குலத்துக்கு மாண்பாக இருக்கிறது. 800 கோடி மக்களும் ஒப்புக்கொள்ளக்கூடிய தத்துவமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் அந்த அடிப்படையில் தான் நாம் பல செய்திகளை பார்க்கிறோம். அவர் ஏறால் இது மட்டும் கண்டுபிடிக்கவில்லை. உணவில்லாமல் வாழ்வது எப்படி என்று தன் உடம்பை ஆய்வு செய்தார். 93 கிலோ இருந்த எடையை 63 கிலோவுக்கு மாற்றி 93 கிலோவில் ஏகப்பட்ட சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலி என்றெல்லாம் கடுமையான சித்திரவதைக்கு ஆளானார். அதெல்லாம் இந்த பாடம் 10வது பாடத்தில் இருக்குது. மொத்தம் 47 பாடத்தில் 10வது பாடத்தில் பல மருத்துவர்களை முன்னிலையில் செய்து காட்டினார். ரோட்டரி சங்கம், மன்னார்குடி ரோட்டரி சங்கத்தில் இருக்கிற பல மருத்துவர்கள், அலோபதி மருத்துவர்கள் முன்பாக தன்னுடைய ஆய்வை நிரூபித்தார். அவர்கள் முன்னால் இரத்த சோதனைகள், இரத்த மாதிரி, சிறுநீர் மாதிரி, உடல் பரிசோதனைக்கு உட்படுத்தினார் என ஒரு அறிவியல் விஞ்ஞானி. அவர் முறையாக செய்வார். காட்டு மிராண்டிகள் போல இல்லை. நாட்டு மிராண்டிகள் திருந்த வேண்டும் என்பதற்காகவும் உலக மக்கள் திருந்த வேண்டும் என்பதற்காகவும் தன்னை பரிசோதித்து தன்னை பல நோய்களை குணப்படுத்தி காட்டினார். அதை முறையாக விண்வெளித்துறைக்கு அனுப்பி வைத்தார். நாசா விண்வெளித்துறைக்கு அனுப்பி வைத்தார். இங்கே கோவையில் இருக்கிற பிஎஸ்ஜி மருத்துவக் கல்லூரி, PSG பூசாக்கோ மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பினார். டெல்லியில் இருக்கிற அலோபதி மருத்துவனுடைய மையமாக இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஆராய்ச்சி கல்லூரிக்கு அனுப்பி வைத்தார். இதெல்லாம் பரிணாம அறிவியல் அடிப்படையாகும். அதுக்கு சித்தர்கள் தான் அந்த வேலை செய்தார்கள். சித்தர்கள் தான் பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டார்கள். அந்த பசி என்பது தேவையற்ற சுரப்பைன்னு கண்டுபிடிச்சாங்க. அது விஷ நீர்னு சொன்னாங்க. வயிற்றில் சுரக்கிற விஷ நீர், அப்புறம் அதன் காரணமாக கடலில் வரக்கூடிய குடிமையான பித்த நீர், இதனால் சளி நீர், இதெல்லாம் ஏற்படும்.
ஆக ஒரு உணவை சாப்பிடுகின்ற பொழுது என்ன நடக்கும், அது என்ன மாதிரி மனம் விரும்பி சாப்பிடுகின்ற பொழுது என்ன மாதிரி நடக்கும், அது எப்படி சாராயமாக மாறுகிறது, எப்படி மந்தவாயாக மாறுகிறது, எப்படி உப்பாக மாறுகிறது, அது உள்ளே இருக்கிற நல்ல கிருமிகளுக்கு எப்படி வேலை கொடுக்கிறது, அது எப்படி தீய கிருமிகளுக்கு வேலை கொடுக்கிறது எல்லாம் கண்டுபிடித்தார்கள். சுத்தம் செய்தால் அனைத்தும் சமமாகும் என்று கண்டுபிடித்தார்கள். அப்ப மனம் விரும்புகின்ற உணவை தடை செய்தார்கள், ருசியை தடை செய்தார்கள், உடலை கோயிலாக மாற்றினார்கள், இயற்கைக்கு ஒப்படைத்தார்கள். ஒன்றும் கவலைப்படுத்தாதீர்கள். பல சித்தர்கள் நம்ம நாட்டில் தோன்றி வர்றதுக்கு இப்போ கூட ஒரு சித்தர் இருந்தார். பல சித்தர்கள் இருக்கிறாங்க. இப்போ கூட சேலத்தில் கூட பரிமளாங்கிற ஒரு அம்மையார், 70 வயசு அம்மையார். அவர் ஒரு ஏறத்தாழ ஒரு 30-35 வயசுல காற்று உணவு, நீர் உணவு, பழ உணவுக்கு மாறினார். பிறகு பழ உணவை விட்டுவிட்டு காற்று நீரிலும் நீரிலும் வாழ்ந்து காட்டினார். பிறகு நீரையை மறுத்து காற்றிலே 100 நாட்கள் வாழ்ந்து காட்டினார். எந்த நோயும் வரல. பிரகலாத் ஜானி என்கிற ஒரு விஞ்ஞானி, ஒரு ஞானி குஜராத்தில் இருந்தார். அவரும் அப்படித்தான் பல ஆண்டுகள் காற்றிலே வாழ்ந்து காட்டினார். அதே போலத்தான் ஹீரரத்தன் மணிக் என்கிற மெக்கானிக்கல் இன்ஜினியர், அவர் அமெரிக்கா விண்வெளித்துறையால் ஆராய்ச்சி செய்யப்பட்டவர். அவர் திரவாகாரத்தையும் சூரியன் ஆற்றலை எடுத்துக்கொண்டு எப்படி வாழ்வதுன்னு கண்டுபிடித்தார். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆக பரிணாமத்தை யாரும் மறுக்க முடியாது. தக்க நூல் வேணும், தக்க வழிகாட்டுதல் வேணும். ஆகையினால் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வாங்கி படிங்க. வேற்று மொழிக்காரர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அவர்கள் மொழியில் நீங்கள் செயற்கை நுண்ணறிவை வைத்து மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். கன்னட மக்கள் வாங்கி படித்து முன்னேறி கொள்ளுங்கள். தெலுங்கு மக்கள் வாங்கி படித்து உங்கள் மொழியில் மொழிபெயர்த்துக் கொள்ளுங்கள். இந்தியாவில் இருக்கிற காகிதத்தால் பணத்தாளில் பின்னால் இருக்கிற 22 மொழிகளும் நீங்கள் மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். இன்னைக்கு சாட் ஜிபி இருக்குது, யாரும் தடை செய்ய முடியாது. இது பயிற்சி ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 இடத்துல பயிற்சி எப்படி பயிற்சி செய்யணும்னு இருக்குது. காலையில் என்ன செய்யணும், மாலையில் என்ன செய்யணும்னு இருக்குது. கடைசியில் உணவே இல்லாத நிலைக்கு போயிடுது. நீங்கள் விரும்பினால் உணவை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா உடம்பு ஒரு நாளும் உணவை கேட்பதில்லை. ஆகையினால் ஒருவேளை உண்பான் யோகி என்பதுனா என்ன, இருவேளை உண்பான் போகினா என்ன, மூவேளை உண்பான் ரோகினா என்ன, இதெல்லாம் நாம் புரிஞ்சுக்கலாம். அதனாலதான் ஒரு வேளையில் நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். காலை முதல் மாலை வரை நீரை மருந்து அருந்திட்டு வாங்க. மாலை ஒரு வேளை மட்டும் கட்டாயம் வயிறு நிறைய காய்கறியும் சிறிதளவு அரிசி சோறோ, நீங்கள் என்ன ஒரு விரும்புவீங்களோ ஒரு மாவுச்சத்து, என்ன மாவுச்சத்து வேண்டா இருக்கலாம். நீங்கள் விரும்புகிற மாவுச்சத்து எது வேணாலும் இருக்கலாம். நிறைய காய்கறி இருக்க வேண்டும். நல்ல நன்கு வேக வைத்த காய்கறிகளாக இருக்கணும். சிறிதளவு சுவை சேர்த்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்தால் போதுமானது. 48 நாளில் அனைத்து நோய்கள் குணமாகும்.
48 நாளில் உடல் கெட்டுப்போன உடம்பெல்லாம் சுத்தமாகிவிடும். கொடூர நோய்கள்லாம் உங்களை விட்டு நீங்க ஆரம்பித்து விடும். ஏனென்று சொன்னால் உடம்பு சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த காற்றில் இருக்கிற நைட்ரஜனை அது புரதமாக மாற்றியிருக்கிறது, காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை அது ஆற்றலாக மாற்றிக்கொள்கிறது. விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்கள், கருந்துளையிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்களை இவர் வாழ பழகிக் கொள்கிறது. இயற்கை எந்த சூழலிலும் வாழ தகுந்த மாதிரி உடம்பை படைத்திருக்கிறது. ஆச்சரியமான உண்மை. நடமாடும் தாவரம்தான் மனிதன். மனிதன் இயற்கையை ஒப்படைக்க வேண்டும். பூமி தான் வடிந்து போனாலும் மண்ணுக்கு உரமாகி விடுகிறது. அதே போலதான் இந்த மனிதனும் இந்த விண்வெளிக்கு தன் உயிரை கொடுத்து விடுகிறான். அவன் சித்தனாக மாறுகிறான். அவன்தான் தமிழர் நாகரிகம். தமிழர் நாகரிகத்திலே மிகர்ந்த நாகரிகம் சித்தர் நாகரிகம். அது குவாண்டம் பிசிக்ஸ் என்று சொல்லப்படும் போல quantum bio physics, quantum evolution biology என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது எதிர்காலத்தில் வர இருக்கிறது. அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பெல்லாம் விண்வெளிக்கு சென்று வாழுகின்ற தகுதியோடு இருக்கிறது. ஆகையினால் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். நாம் விண்வெளியை உடனடியாக ஆக்கிரமிக்க வேண்டும். இப்போது உலகத்தின் தலையாய கடமையாக இருக்கிறது. விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளி அடைந்து திரும்புவதில் எரிபொருள் மட்டுமே செலவாகும். இதற்கு அட்டாங்க யோகம் இரண்டாவது படியில் உள்ள நியமத்தில் முதல் விதியை நீங்கள் அகத்தூய்மை தேவை. அகத்தூய்மை உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் நீருணவு மூலமாகவும் காற்று உணவு மூலமாகவும் அடைந்து விண்வெளியின் பிராண சக்தியில் மனித உடல் வாழ்ந்து பெருகும் வகையில் கல்வி முறை அமைய வேண்டும். குருகுல கல்வியும் குடவோலை முறையும் அரசியலும், குடவோலை ஒரு அரசியலும், குருகுல கல்வியின் செய்முறை, குடவோலை முறையில் நல்லவர்கள் மட்டும் போட்டியிட வேண்டும். இதுதான் அடிப்படை. இதெல்லாம் உலகெங்கும் வர வேண்டும். அப்போ உலகெங்கும் செய்முறை கல்வி வேண்டும், உலகெங்கும் குடவோலை முறை வர வேண்டும். அறிவியலையும் மெய்யறிவியலும் இணைப்பதற்கான ஒரு சிறு முயற்சி தான் இந்த புத்தகம் சொல்லியிருக்காரு. ஆகையினால எந்த நோயை பற்றி கவலைப்படாதீங்க. பெண்களாக இருந்தாலும் சரியே, ஆண்களாக இருந்தாலும் சரியே, நோயை பற்றி கவலைப்படாதீங்க. உடம்பெல்லாம் சுத்தமாயிரும். இயற்கை ஆற்றலில் வாழ்ந்து பழகுங்க. உணவு என்பது கட்டாயம் தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை. அதற்கு 6 மாதம் உள் சுத்த பயிற்சி எடுக்க வேண்டும். அது எப்படி எடுக்க தகுந்த உணவு முறையில் ரத்தத்தை எப்படி சுத்தம் பண்ணுறது தகுந்த உணவு முறை. அப்போ பசித்தாக அமைதி அடைஞ்சிட்டா எந்த உணவு, இப்போ பசித்தாக அமைதியாக இருக்குன்னா எந்த உணவு எடுக்கிறது இல்லை. அதான் பசித்த பின் புசினா. முதல் பசி வராமல் இருக்க வேண்டும், பிறகு பசியை கட்டுப்படுத்த வேண்டும், பிறகு பசி இல்லாமல் நீர் உணவுக்கு வர வேண்டும், பசியை கட்டுப்படுத்த காற்று உணவுக்கு வர வேண்டும், பிறகு மூச்சையும் நிறுத்தி பழக வேண்டும். இதெல்லாம் 120 ஆண்டுகள் செய்து முடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.